Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் விட்டுக்கிறேன் தேவையான அளவுக்கு. முட்டை தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு முட்டை. நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலாலாம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, சோம்பு போட்டுக்கலாம். இது கூட வந்து ரெண்டு மூணு ரெண்டு நீட்டு பட்டை, மூணு கிராம்பு, ஸ்டார் அனீஸில் ஒரு ரெண்டு பூ கிள்ளி போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இங்கே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெடிச்சிருச்சு கிராம்பு. இப்போ நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணுன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதக்கிக்கோங்க. நான் நாலு பேர்த்துக்கு வந்து செய்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம தொக்குக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் வந்து முட்டை தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌனாக இருக்கா? அங்கங்கே லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து பச்சை வாசனை போனதும் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இது ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளி தான் அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள்.
இந்த ஸ்பூனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே வந்து கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த முட்டை தொக்கு சாதத்துக்கு போட்டு ச சாப்பிட்றதுக்கு தான் நான் செய்கிறேன். நீங்கள் வந்து தனியாக சாம்பார் சாதத்துக்கு தொக்கு மாதிரியும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். நான் உடச்சிலாம் ஊற்றலை, வேக வச்சு தனியாக முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்கள்கிட்ட வேக வச்ச முட்டையை நான் அப்புறமா காட்டுறேன். நல்லா வதக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அரை தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் தொக்கு ரெடி பண்ணிக்கிறேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. ஊர்லேருந்து வேறு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு அம்மா வீட்டுக்கு வர சொல்லி. சரி அதான் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போவோம்னு நினைக்கிறேன். போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருவிழாவுக்கு தான் போவோம். அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம், தொக்குக்கு போடல. இப்போ வந்து குழம்புக்கு தொக்குக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இல்லைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா காரசாரமாக முட்டை தொக்கு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ வந்து தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை கடைசியாக சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ நான் முட்டையை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம கீரல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து முட்டைக்குள்ளே வந்து காரம்லாம் இறங்கும். சென்னையிலலாம் மழையா ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயுமே எங்கள் ஊர்லலாம் வந்து இருட்டிட்டு தான் இருக்குது, காற்றடிக்குது. சென்னையில் செம்ம மழைன்னு சொல்லிட்டு நியூஸில் கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து என் அக்கா பொண்ணு சொன்னா. முட்டையை வந்து அழகாக கீரல் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன்.
இப்போ முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். அப்பா ஜன்னல் காற்று பற்றியா. இப்போ வந்து முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து முட்டையில் நல்லா இறங்கும். இது சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம். சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் முட்டை தொக்கு. இப்போ வந்து ஃபைனலாக மல்லித்தழை தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.